மேல்மாவில் சிப்காட் வருவதை தடுப்பதற்கு என்னுடைய கொடும்பாவியை கொளுத்துகிறார்கள். ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan பேச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் மாவட்ட திமுக இளைஞரணி மற்றும் வந்தவாசி சட்டமன்ற தொகுதி சார்பில் மும்மொழி கொள்கைக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டம் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan தலைமையில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வெங்கடேசன் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நரேஷ்குமார் அனைவரையும் வரவேற்றார். ஊடகவியலாளர் மில்டன், தலைமை கழக பேச்சாளர் கௌசல்யா உள்ளிட்டவர்கள் கண்டன உரையாற்றினர். இந்த பொதுக்கூட்டத்தில் நகர செயலாளர் தயாளன், ஒன்றிய செயலாளர்கள் டி டி ராதா, பாய் இளங்கோவன், ஆரியாத்தூர் பெருமாள், KRP Palani, நகராட்சி சேர்மன் எச் ஜலால், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் EST Karthikeyan மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்கள் கிஷோர்குமார், நாகூர் மீரான், அன்பரசு, அப்துல் கரீம், சுற்றுச்சூழலணி மாவட்ட துணை அமைப்பாளர் தெள்ளார் விநாயகமூர்த்தி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் கோமாதா சுரேஷ் நன்றி கூறினார்.
கொள்கையை எப்படியாவது தமிழ்நாட்டில் கொண்டு வந்து விடலாம், அதன் மூலம் தமிழ்நாடு ஆட்சியையும் கைப்பற்றி விடலாம், இங்கே தமிழர்களுக்கு ஓரங்கட்டிவிட்டு இந்திய மாநிலமாக கொண்டு வந்து விடலாம் என்ற நோக்கத்தோடு நடைபெற்றிருக்கின்ற இந்த ஒன்றிய அரசின் நோக்கத்தை தொடர்ந்து 1937இலிருந்து இந்திய எதிர்ப்பை நமது முன்னோடிகள், மூத்த முன்னோடிகள் தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். நமது இளைஞரணி அமைப்பாளர், நமது தமிழ்நாட்டின் திராவிட மாடல் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் மிக சிறப்பான முறையில் இளைஞரணிகளை வழிநடத்தி கொண்டு மட்டுமில்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகவும் திகழ்ந்து கொண்டு மட்டுமில்லாமல் இந்தி திணிப்பை முழுவதும் எதிர்த்து போராடுவதுதான் நமது இளைஞரணி செயலாளரின் நோக்கம்.
தமிழ் படித்தவர் என்றால் தமிழகத்தை சேர்ந்தவனா இந்த கணினியை அமெரிக்காவில் முதலிடம் பெறுகிறார் என்று இன்னைக்கு சான்று சொல்கிறதா இல்லையா? ஆனா பீகார்ல படிச்சவன் என்ன பண்றான்? நம்ம ஊர்ல வந்து வெங்கடேசனுக்கு கல் எடுக்கிறான். மோட்டர் சைக்கிள் வாங்குற திறன் இன்னைக்கு பெண்களை திருமணம் நடத்துகிறது கூடு இருக்கிறது என்றால் இங்க இருக்கிற சிப்காட்டு தான். அந்த சிப்காட்டில் இப்போ இங்கிருந்து மேக மாயமா ஆங்கால் கோட்டோடு இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்? 9 கிலோமீட்டர் ஒரு சிப்காட் கொண்டு வர்றதுக்கு நிலையெல்லாம் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாம் பணம் வாங்க ரெடியா இருக்கிறான். அங்கிற போராட்டங்கள் அங்கே சிப்காட்டு கொண்டு வர வேண்டாம். என்ன காரணம்? டெய்லி என் குடும்பத்தை கொளுத்துறான். இப்போ நான் பேசிட்டேன்ல, இன்னும் ஒரு மரம் ஒருத்தர் சிப்காட்டு கொண்டு என் குடும்பம் எரியும். 6 பேரும் கொளுத்திக்கிறான். திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினராக என்னை, மாவட்ட கழக என்னையோ இல்லை ஜோதியோ அம்பேத்குமார் எத்தனை பேரை கொடுத்தனாலும் இந்த சிப்காட் வரும். இது ஏன் எங்களை கொடுத்தனாலும் என் கட்சி, என் மக்கள், என் வந்தாசி பகுதி மக்கள், செய்யார் பகுதி மக்கள் பயனடைகிறார்கள் என்பதை குறிக்கிறது. இதன் ஆட்சியின் நோக்கம்.
ஏன் தமிழ்நாடு வேணாமா உனக்கு? இங்க இருக்கிற ஜிஎஸ்டி ஒன்று வேணும், இங்க இருக்கிற எம்பி ஆள் குறைக்கிறதுக்கு ஒன்று வேணும், இங்க இருக்கிற எம்பிக்கு நீ எம்பி சீட்ல நீ பாராளுமன்ற எலெக்ஷன் 6 தடவை வருவ, 9 தடவை வருவ, அப்ப ஓட்டு மட்டும் வேணும். ஆனா மக்கள் நலனிலே அக்கறை இல்லாத ஆட்சி கணிக்க வேண்டும் என்றால் இங்கே பிஜேபியை ஊன்றக்கூடாது. இதுதானே நியாயம். நாங்க வாக்கு கேட்கும் போது என்ன சொல்றோம்? இங்க கொண்டு வரோம், எங்க எம்எல்ஏ ஓட்டு போடுங்க, இன்னைக்கு பாராளுமன்ற எனக்கு ஓட்டு போடுங்க, நாங்க சிப்காட்டு கொண்டு வரதுன்னு அதான ஸ்கீம், அதான கோரிக்கை. அதை நிறைவேற்றத்துல வந்து ஏன் மாற்று கட்சிகள் பிடிக்கிறீங்க? இது பாராளுமன்ற குறைப்பு நடவடிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அதுக்கு தான் கூட்டம் இன்னைக்கு. தலைவர்களை கூப்பிட்டு தன்மானத்தோடு இன்னைக்கு எதிர்கட்சிகளாக கலந்துக்கிறோம்னா நம்ம உரிமை பிரச்சனை. இங்கே இருந்து கொண்டு கூலிக்கு பிழைத்துக் கொண்டிருக்கின்ற நிலைமை, அந்த நிலைமை தானே தமிழனுக்கு ஏற்படும். இதனால் சொல்லுகின்றோம், அந்த இருமொழி கொள்கை போதும் என்று சொல்கின்றோம்.